அனைவருக்கும் வணக்கம். திமுகவிலிருந்து மதிப்பிற்குரிய கனிமொழி அவர்கள் விரைவில் வெளியேற இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அது பற்றி தான் பேச போகிறோம். என்னது, கனிமொழி திமுகவிலிருந்து வெளியேற வராங்களா? இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு? இதெல்லாம் நடக்கிற காரியமா தம்பி அப்படிதானே கேட்குறீங்க? நான் கூட சத்தியமாக நம்பலைங்க. இந்த செய்தி வெளியானதும் ஆரம்பத்தில் சத்தியமாக நம்பலை. அது எப்படி கனிமொழி வெளியே போவாங்க? கனிமொழி சாதாரண ஆளா திமுகவில்? கருணாநிதி அவர்களுடைய மகள், அந்த ஒரு தகுதியே போதும் வாழ்நாள் முழுக்க திமுகவில் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நபராக இருப்பதற்கு. அதை தாண்டி அவங்க திமுகவினுடைய மகளிர் அணியினுடைய செயலாளராக இருக்கிறாங்க, திமுகவினுடைய துணை பொதுச் செயலாளராக இருக்கிறாங்க, திமுகவினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறாங்க. இது எல்லாவற்றையும் தாண்டி இப்போ திமுக எதிர்கட்சியாகவும் இல்லை, ஆளுங்கட்சியாகத்தான் இருக்கிறது. ஆளுங்கட்சியாக திமுக இருக்கிறப்போ எப்படிங்க திமுகவிலிருந்து கனிமொழி வெளியே போவாங்க? அப்படி வெளியே போகிறதா இருந்தால் ஏதாவது முக்கியமான காரணம் இருக்கணும் இல்லையா? காரணம் இல்லாமல் எப்படி வெளியே போவாங்க என்றுதான் நானும் நினைச்சேன். ஆனால் இந்த காரணத்தை எல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமா தான் இதுக்கு மேலேயும் கனிமொழி அவர்கள் ஒரு நொடி பொழுது கூட அந்த கட்சியில் இருக்க மாட்டாங்கங்கிற முடிவுக்கு நானே வந்தேன். அப்படி என்னங்க காரணம்? ஸ்டாலின் அவர்களுக்கும் கனிமொழி அவர்களுக்கும் இடையே ஏதாவது பிரச்சனையா? உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கிற காரணத்தால் கனிமொழி அவர்கள் வெளியே போகிறாங்களா என்றுதான் எல்லோரும் நினைப்பீர்கள். அது ஒரு காரணமாக இருந்தாலும் இது நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய காரணம் தான். ஆனால் இப்போது கூடுதலாக மிக முக்கியமான ஒரு காரணம் இருக்கிறது. என்ன காரணம் அப்படின்னா, அக்கா கனிமொழி அவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து தன்னை ஒரு பெண்ணிய போராளியாக, பெண்களினுடைய பாதுகாப்புக்காக களத்தில் நிற்கக்கூடிய ஒரு நபராகத்தான் தன்னை அடையாளப்படுத்திட்டு வர்றாங்க. திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, உலகம் முழுக்க எங்கெல்லாம் பெண்களுக்கு எதிராக கொடுமைகள் நடந்ததோ அங்கெல்லாம் பெண்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்தவர் தான் அக்கா கனிமொழி அவர்கள். திமுக ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு என்ன செஞ்சாங்கன்னா, தமிழ்நாட்டை தவிர உலகின் எந்த பகுதியில் பெண்களுக்கு கொடுமை நடந்தாலும் அதையெல்லாம் பேசிட்டு வந்தாங்க. இப்போ அதுதான் கனிமொழி அவர்களுக்கு மிகப்பெரிய நெருக்கடியை கொடுத்திருக்கிறது. அது எப்படி நெருக்கடியை கொடுக்கும்? பெண்களுக்கு ஆதரவாக பேசியது நெருக்கடியா என்று கேட்டால், பெண்களுக்கு ஆதரவாக பேசாமல் மௌனம் காத்து கொண்டிருக்கிறார்கள் இல்லையா தமிழ்நாட்டில், அதுதான் மிகப்பெரிய நெருக்கடியை கனிமொழிக்கு கொடுத்திருக்கிறது. ஒன்றா ரெண்டா சம்பவங்கள், எத்தனை சம்பவங்கள். ரெண்டு நாள் முன்னாடி கனிமொழி அவர்கள் அண்ணன் சீமான் அவர்களுக்கும் நாம் தமிழர் கட்சியில் இருக்கும் பெண்களுக்கும் பாடம் எடுத்தார் இல்லையா? அந்த கனிமொழி அவர்களை நோக்கி தமிழ்நாட்டு மக்கள் இன்றைக்கு கேள்வி எழுப்புகிறார்கள். என்ன கேள்வி தெரியுமா? நேற்றைக்கு சமூக வலைதளங்களில் ஒரு காணொலி வெளியானது, நீங்கள் எல்லோரும் பார்த்திருப்பீர்கள். நீலகிரி மாவட்டம் குன்னூர் பகுதியில் திமுகவினர் என்ன செய்யறாங்கன்னா உறுதிமொழி எடுக்கிறாங்களாம். அந்த உறுதிமொழியில திமுகவினுடைய கவுன்சிலர் ஒருவர், ஒரு ஆண் கவுன்சிலர், திமுகவினுடைய பெண் நகர்மன்ற தலைவருடைய கையில் இருக்கக்கூடிய வளையலை உருவுறாரு. வளையலை உருவுற வேலையை மட்டும் செய்யலை, இன்னும் சில கேவலமான வேலையெல்லாம் அவர் செய்தார். அதை பற்றி நம்ம வந்து பேசினா நல்லா இருக்காது, நாகரிகம் கருதி அதை நாம் பேசாமலே கடந்து செல்கிறோம். இந்த காணொலி சமூக வலைதளங்களில் வெளியாகிறது. வெளியானதுமே என்னங்க, மற்ற கட்சியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் பாடம் எடுக்கிறீங்க, உங்க கட்சியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு உங்க கட்சிக்காரனாலேயே பாதுகாப்பு இல்லாமல் இருக்கிறதே இனியும் எதற்கு அந்த கட்சியில் நீங்கள் போய் இருக்கிறீர்கள் என்கிற கேள்விகளை எல்லோரும் எழுப்ப ஆரம்பித்து விட்டார்கள். நியாயமான கேள்விதானே? மற்ற கட்சியில் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் வெளியேறுங்கள், அந்த கட்சியில் உங்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று பேசுகிறார் என்றால் உங்க கட்சியில முதல்ல பாதுகாப்பை உறுதிப்படுத்துங்க. இந்த கேள்வி நியாயமான கேள்விதானே? இது இப்போது மட்டும் இந்த கேள்வி எழும்பவில்லை. இப்போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பொதுவான மக்கள் கேள்வி எழுப்புகிறார்கள். இவர்களுடைய கட்சியில் இருக்கக்கூடிய பெண்களை கேள்வி எழுப்பினார்கள். மணிப்பூரில் பெண்களுக்கு பாலியல் வன்கொடுமை நடந்த போது நாம் எல்லோரும் அதை எதிர்த்து பேசினோம், போராட்டங்களை ஆர்ப்பாட்டங்களை நடத்தினோம் இல்லையா? அதே போன்று திமுகவை சார்ந்தவர்களும் தமிழ்நாடு முழுக்க போராட்டத்தை நடத்தினார்கள். அப்படி தென்காசியில போராட்டம் நடக்குது மணிப்பூர் பெண்களுக்கு ஆதரவாக. அந்த போராட்டத்தில் திமுகவினுடைய மகளிர் அணியை சார்ந்தவர்கள் கொந்தளிச்சிட்டாங்க. திடீர்னு ஒரு குரல் வந்தது. என்ன குரல் அப்படின்னா, மணிப்பூர்ல இருக்கிற பெண்களுக்கு ஆதரவா நீ பேசுறியே, போராட்டம் நடத்துறியே, இங்க தென்காசியில உன் கட்சியில இருக்கக்கூடிய பெண்களை பாதுகாத்தாயா? கட்சியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கே பாதுகாப்பு இல்லை, இவர் மணிப்பூர்ல போய் பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க போறாரா? இதெல்லாம் நியாயமா என்று சொல்லி அந்த கட்சியில் திமுகவினுடைய மகளிர் அணி நிர்வாகிகளே குற்றச்சாட்டை பொது மேடையில் வைத்தார்கள். என்ன செய்தின்னு விசாரிச்சு பார்த்தா அந்த பகுதியில் இருக்கக்கூடிய திமுகவினுடைய மகளிர் அணியை சார்ந்த ஒரு பெண்ணுக்கு அந்த மாவட்ட செயலாளருடைய உதவியாளர்களில் ஒருவர் அழைத்து, அலைபேசியில் அழைத்து ஆபாசமாக கொச்சையாக நாகரிகம் இல்லாமல் பேசுறாராம். இதை அந்த மகளிர் அணியை சார்ந்தவர்கள் புகாராக கொடுக்குறாங்களா? எந்த நடவடிக்கையுமே எடுக்கவில்லையாம் மாவட்ட செயலாளர். கட்சியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கே பாதுகாப்பு இல்லை, இவர்கள் மற்ற கட்சியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு பாடம் எடுக்கிறார்கள் என்று சொல்லி கேள்விகளை அடுக்கி கொண்டிருக்கிறார்கள் கனிமொழி அவர்களை நோக்கி. கனிமொழி அவர்கள் கலந்து கொண்ட ஒரு கூட்டம், அவரே கலந்து கொள்கிறார் சிறப்பு அழைப்பாளராக. அவர் கலந்து கொண்ட ஒரு கூட்டத்திலேயே திமுகவினுடைய இளைஞரணியை சார்ந்த நிர்வாகிகள் ரெண்டு பேர் பெண் காவலரிடம் பாலியல் ரீதியாக அத்துமீறிய சம்பவங்கள் எல்லோருக்குமே தெரியும் இல்லையா? அப்போதெல்லாம் வாய் மூடி மௌனித்திருந்த கனிமொழி அவர்கள் இப்போது நீங்க மற்ற கட்சிக்காரர்களுக்கு பாடம் எடுக்கக்கூடிய தகுதி உங்களுக்கு இருக்கிறதா என்கிற கேள்விகள் அவரை நோக்கி எழுப்பப்பட்டு வருகிறது. இதுல என்ன கொடுமை அப்படின்னா, கனிமொழி அவர்கள் கலந்து கொண்ட அந்த கூட்டத்துல காவலர்கள் அந்த ரெண்டு பேரையும் கைது செய்வதற்கு முற்படுறாங்களா? அந்த ரெண்டு பேரையும் கைது செய்யக்கூடாது என்று சொல்லி அராஜகத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள் கனிமொழி அவர்கள் சார்ந்த திமுகவினுடைய குண்டர்கள். இது மட்டும் இல்லைங்க, இன்னும் பல சம்பவங்கள் இருக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதி கோவில் பாதுகாப்பு பணியில இருந்த ஒரு பெண் காவலர், அந்த பெண் காவலர்கிட்ட திமுக உறுப்பினர் கண்ணனுங்கிறவன் வந்து பாலியல் ரீதியா அத்துமீறி இருக்கிறான். அவனை கைது செய்யறதுக்கு காவல்துறை முயற்சி செய்யறாங்க. அங்கேயும் இந்த திமுக காரன் அவனை கைதெல்லாம் செய்யக்கூடாது என்று சொல்லி காவல்துறையிடம் வாக்குவாதம் செய்யறான். அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி திருவண்ணாமலையில அண்ணாமலையார் கோவில், அந்த கோவில்ல திமுகவினுடைய தலைமை செயற்குழு உறுப்பினர் ஸ்ரீதரன் என்கிற நபர், அந்த நபர் வந்து என்ன செய்யறாரு அப்படின்னா, அந்த கோவில்ல பாதுகாப்புக்காக காவல் ஆய்வாளர், ஒரு பெண் ஆய்வாளர் நிற்கிறாங்க. அந்த ஆய்வாளர் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, ஏங்க நீங்க பக்தர்களுக்கு இடையூறா நிற்கிறீங்க, கொஞ்சம் ஒதுங்கி நில்லுங்க, வழிவிட்டு நில்லுங்க என்று சொன்னதற்கு அந்த பெண் காவல் ஆய்வாளர் மேல தாக்குதல் நடத்திட்டான் இந்த திமுகவினுடைய நிர்வாகி.
இதுக்கெல்லாம் அக்கா கனிமொழி அவர்கள் என்ன பதில் சொன்னீர்கள்? என்ன கண்டனத்தை எழுப்பினீர்கள்? இதுக்கெல்லாம் என்ன நடவடிக்கை நீங்க எடுத்தீங்க என்கிற கேள்விகளை இப்போது கூட எழுப்பி கொண்டிருக்கிறார்கள் கனிமொழி அவர்களை நோக்கி. ஆனாலும் கனிமொழி அவர்களுடைய பதில் வெறும் அமைதியாகத்தான் இருக்கிறது. திருச்சியில் ஒரு சம்பவம் நடந்தது. கே நேரு அவர்களுடைய ஆதரவாளர்கள் காவல் நிலையத்தில் போய் அராஜகம் செய்தார்கள் இல்லையா? அங்கே ஒரு பெண் காவல் காவலரை வந்து தள்ளி விடுறாங்க. தள்ளி விட்டதில் அந்த பெண் காவலர் கடுமையாக காயத்துக்குள்ளாகிறார். என்ன நடவடிக்கை அக்கா கனிமொழி அவர்கள் எடுத்தீர்கள்? அது குறித்து என்ன செஞ்சீங்க? எல்லாத்துக்குமே என்ன செய்வாங்கன்னா ஒரு அறிக்கை வெளியிட்டுட்டு அப்படியே அமைதியாக இருக்கிறது. இல்லை ஏதோ ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் ஒரு வரி பேசிட்டு நாங்கள் நடவடிக்கை எடுப்போம், எடுத்து விட்டோம் என்று சொல்லி பேசிட்டு அப்படியே கடந்து செல்வது. இதை திமுக ஆட்சிக்கு வந்ததுலேருந்து நீங்க பாருங்க, பெண் காவலர்கள் குறிவைக்கப்படுகிறார்கள். யாரால்? திமுகவினரால். தமிழ்நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது யாரு? காவலர்கள். அந்த காவல்துறையில் இருக்கக்கூடிய பெண் காவலர்களுக்கே திமுகவினரால் பாதுகாப்பு இல்லைன்னா அக்கா கனிமொழி அவர்கள் எல்லாம் பேசலாமா? நீங்கள் நீங்கள் பேசலாமா? நாம் தமிழர் கட்சி குறித்து, அண்ணன் சீமான் அவர்கள் குறித்து, நாம் தமிழர் கட்சியின் பெண்கள் குறித்து நீங்கள் பேசலாமா என்கிற கேள்விகளைத்தான் எழுப்பி வருகிறார்கள். பெண் காவலர்களுக்கு மட்டும் இல்லைங்க, ஒட்டுமொத்தமாக பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை தமிழ்நாட்டில். இதே போல தான் அருப்புக்கோட்டையில் டிஎஸ்பி, பெண் டிஎஸ்பி மீது தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவம். பெண் காவலர்களுக்கே பாதுகாப்பு இல்லைன்னா பாருங்களேன், அப்போ மற்ற பெண்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கும்? சமீபத்தில் கூட ஒரு செய்தி வெளியானது, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டை உலுக்கி போட்டது. ரயில் நிலையத்தில் வச்சு பெண் காவலரிடம் திருட்டு முயற்சி மற்றும் பாலியல் வன்கொடுமை முயற்சி நடத்த நடத்தப்பட்டதாகவும், நல்லவேளை அந்த பகுதியில் இருக்கக்கூடிய இருந்த இளைஞர்கள் சிலர் அந்த பெண் காவலரை பாதுகாத்ததாகவும் செய்திகள் எல்லாம் வந்தது. இதெல்லாம் நடந்த போது அக்கா கனிமொழி அவர்கள் எங்கே சென்றீர்கள் என்கிற கேள்விகள் தான் இப்போது அவரை நோக்கி எழுப்பப்பட்டு வருகிறது. தமிழ்நாடு முழுக்க பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்தே வருகிறது. சின்ன சின்ன பிள்ளைங்க, பள்ளிக்கூடத்திற்கு செல்லக்கூடிய சிறுமிகள் இன்றைக்கு ஆசிரியர்களால் சிதைக்கப்படுகிறார்கள். எங்கேயுமே பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கான பாதுகாப்பு இல்லை. பொள்ளாச்சி சம்பவம் நடந்த போது அவ்வளவு பேசிய கனிமொழி அவர்கள் அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்காக எத்தனை முறை பேசினார்? என்ன நடவடிக்கை எடுத்தார்? என்ன நடவடிக்கை எடுத்தார்? யார் அந்த சார் என்கிற கேள்வி இப்போது வரைக்கும் எழுப்பப்பட்டு தான் இருக்கிறது, பதில் கிடைக்காமல் தான் இருக்கிறது. அக்கா கனிமொழி அவர்கள் இதற்கெல்லாம் என்ன நடவடிக்கை எடுத்தார் என்கிற கேள்விகளை எழுப்பி இதற்கு மேலும் கனிமொழி அவர்கள் அந்த கட்சியில் இருந்தார் என்றால் நீங்களாம் இனி பெண்ணியம் குறித்து, பெண்களினுடைய பாதுகாப்பு குறித்து பேசாதீர்கள் என்பதுதான் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களினுடைய கேள்வியாக இருக்கிறது. கடந்த சில நாட்களாகவே கடும் எதிர்வினைகளை சந்தித்து வருகிறார் கனிமொழி அவர்கள். இந்த எதிர்வினைகளுக்கெல்லாம் பதில் கொடுக்க முடியாமல் என்ன செய்வதென்று தெரியாமல் திணறிட்டு இருக்கிறாராம் கனிமொழி அவர்கள். நான் என்னை ஒரு பெண்ணிய போராளியாக அடையாளப்படுத்திட்டு இருக்கிறேன், ஆனால் என்னுடைய கட்சிக்காரனே பெண்களை வந்து விடுறதில்லை. தமிழ்நாட்டில் பெண்களை பாதுகாக்க வேண்டும் என்றால் முதலில் என் கட்சிக்காரனிடமிருந்து தான் பாதுகாக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. இவ்வளவு நாள் நான் வந்து முட்டு கொடுத்து பார்த்தேன், இனிமேல் என்னால் முட்டு கொடுக்க முடியாது நான் பெண்களுக்காக உறுதியாக உண்மையாக களத்தில் நின்று போராடக்கூடிய ஒரு போராளி என்பதை நான் நிரூபிப்பேன் என்று சொல்லி அக்கா கனிமொழி அவர்கள் பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய திமுக ஆட்சியிலிருந்தும் திமுக கட்சியிலிருந்தும் வெளியேறுவதாக முடிவெடுத்திருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. உண்மையிலே அக்கா கனிமொழி அவர்களுக்கு மானம், ரோசம், சூடு, சொரணை இது எல்லாம் இருந்ததென்றால், உண்மையிலே அக்கா கனிமொழி அவர்கள் பெண்ணிய போராளி என்றால், பெண்களின் நலனில் அக்கறை கொண்ட நபராக இருந்தால், பெண்களின் வாழ்வாதாரத்தை சிதைக்கக்கூடிய, பெண்களினுடைய பாதுகாப்பை கேள்விக்குறியாக்கக்கூடிய திமுகவில் இருந்து வெளியேறுவார். அக்கா கனிமொழி அவர்கள் என்ன முடிவெடுக்கிறாங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.